ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசன் அருளாலும் மற்ற தெய்வத்தின் அருளாலும் நாம் இந்து மக்களாகிய அனைவரும் வளமோடு நலமோடு வாழ அனைவரையும் இந்த இறைவனை வேண்டிக் கொண்டு வாழ்த்துகிறோம். அடியேன் அருண் குருசாமி. ஆண்டாண்டு காலமாக பல ஆண்டு காலமாக காசி யாத்திரையும் சிவ யாத்திரையும் செய்து கொண்டிருக்கிறோம். தற்போது ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஒரு சிறப்பு யாத்திரையாக காசி, கயா, அலகாபாத், அயோத்தி என்ற நான்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கும் செல்ல இருக்கிறோம். ஆகையால் வரும் பக்தர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு இந்த புண்ணிய யாத்திரையில் கலந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இது முழுக்க முழுக்க குளிர்சாதன வசதியுடன் தொடர் வண்டியில் அழைத்துச் செல்கிறோம். வரும் ஏழாம் தேதி முதல் பதினைந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை இந்த யாத்திரை தொடரும். ஆகையால் இதன் கட்டணமாக ரூபாய் பதிமூன்றாயிரம் வசூலிக்கப்படுகிறது. இதில் போக வர குளிர்சாதன பெட்டி வசதியுடன் உணவு ஏழு நாட்கள் உங்களுக்கு தென்னிந்திய உணவும் அனைத்தும் வழங்குகின்றோம். தங்குமிடம், போக்குவரத்து செலவுகள் அனைத்தும் இதில் அடங்கும். ஆகையால் அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு உடனடியாக தொடர்பு கொண்டு இந்த யாத்திரையில் கலந்துமாறு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தாற்போல நாம் முதன் முதலில் அயோத்தி ராமரை தரிசிக்க இருக்கிறோம். அயோத்தி ராமரை தரிசித்துவிட்டு அடுத்து கயா பித்ரு காரியங்கள் செய்யும் கயா மற்றும் அங்கே உள்ள புத்தர் புத்தகயாவும் சென்று பார்க்க இருக்கின்றோம். அடுத்தாற்போல காசி, கயா, அலகாபாத் என்ற ஒரு முக்கிய ஸ்தலத்தில் முக்கியமானது திரிவேணி சங்கமம். அந்த திரிவேணி சங்கமத்தில் கங்கா, யமுனா, சரஸ்வதி நதியில் நீராட அழைத்துச் செல்கின்றோம். அதற்கு அடுத்தாற்போல நாம் காசிக்கு சென்று நம் புனித யாத்திரையாக காசி விஸ்வநாதர் அருளை பெற அங்கே செல்ல இருக்கிறோம். அங்கிருந்து மீண்டும் சென்னை திரும்புகின்றோம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சென்னை திரும்புகின்றோம். ஆகையால் இந்த வாய்ப்பு உங்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. ஆகையால் இந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட வாய்ப்பை தவறாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய.